அதாவது ஆங்கிலத்தில் சொன்னால் has taken the fight to the enemy's camp பண்ணுவாங்க. சிங்கத்தின் குகைக்குள் நின்று அவர் சிங்கத்தை எதிர்த்து போரிடுகிறார்.
பாஜகவினர் எழுந்து அவரை பேச விடாம செய்யறாங்களே, கூச்சல் போட்டு.
ஆமா, அது அவங்க எவ்வளவு பயப்படுறாங்கன்னு தெரியுதுல்ல. நீங்கள் ஒன்றும் இந்து மதத்திற்கு மொத்த குத்தகைதாரர்கள் அல்ல என்று மோடியை, பாஜகவை, ஆர்எஸ்எஸ் அவர் விழிக்கிறார். அது உண்மை. உண்மை சுடும். வழக்கம் போல
அந்த அந்த நரேஷன் எப்படி பாக்குறீங்க? Modi, B J P, R S S.
S, இதுதான் மெசேஜ். இது பிஜேபிக்கே ஆபத்து.
அயோத்தியில நீங்க தோல்வி தழுவி இருக்கிறீங்க அப்படின்றத சுட்டி காட்டுறாரு.
Pointed attack, focused attack on B J P.
ராகுல் காந்தி மணிப்பூரை பத்தி பேசும்போதே கொஞ்ச நேரம் மைக் ஆஃப் ஆச்சு.
இவர்கள் மிகவும் அஞ்சுகிறார்கள் ராகுல் காந்தியை பார்த்து என்பதுதான் இது போன்ற அபத்தமான காரியங்களால் நாம்
தன்னை இந்துக்கள் என அழைத்துக் கொள்ளும் அனைவரையும் வன்முறையாளர்கள் என ராகுல் காந்தி கூறியது கடும் கண்டனத்துக்குரியது.
இந்துக்கள், ஒட்டுமொத்த இந்துக்களையும் எவனாவது பேசுவானா? இது பச்சை பொய். மனசாட்சி இல்லாத, மக்களை சந்தித்து வெற்றி பெற துப்பு இல்லாத, மக்களால் நிராகரிக்கப்பட்ட.
சபாநாயகர் குறித்தான அந்த கமெண்ட் இருக்குல்ல, அது பர்சனலா இருக்குமோ அப்படின்ற சில விமர்சனங்கள் கூட வருது.
அவர் கரெக்டாக தான் கேட்டார். நான் இப்படி நின்று கை கொடுக்குறேன், நீ இப்படி வளைஞ்சு கேள்விக்குறியா கை கொடுக்குறியான்னு கேட்குறாரு அவர். நியாயமான கேள்விதான். தன்னுடைய மனசாட்சியை ஓம் பிர்லா.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார். நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சியினரும் ஆளுங்கட்சியான பாஜகவுக்கும் இடையான மிகப்பெரிய ஒரு காரசாரமான விவாதம். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு எதிர்கட்சி தலைவர் பேச்சுக்கு பிரதமர் நரேந்திர மோடி பதில் சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்கலாம். அதில் நிறைய விஷயங்களை அவர் பதிவு பண்றாரு. கடவுள் படங்களை எல்லாம் காட்டுறாரு. பிரதமர் நரேந்திர மோடி விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. நான் என் எதிர்கட்சியா நிற்கிறதுல சந்தோஷப்படுறேன், பவர் முக்கியம் இல்லை, அது உங்களுக்கு தான் ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. எப்படி பாக்குறீங்க?
அற்புதமான பேச்சு, மிக அற்புதமான பேச்சு. பண்டித ஜவஹர்லால் நேருவின் கொள்ளு பேரன், இந்திரா காந்தியின் பேரன், ராஜீவ்காந்தியின் மகன், இந்தியாவுக்காக எவ்வளவோ தியாகங்களை செய்த நேரு குடும்பத்தின் உண்மையான வாரிசு தான் என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறார். கடந்த பத்தாண்டுகளில் அவரை எள்ளி நகையாடியவர்கள் இன்றைக்கு பிரதமரே அவருடைய பேச்சுக்கு நாடாளுமன்றத்திற்குள் எழுந்து நின்று பதில் சொல்ல வேண்டிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறார் ராகுல் காந்தி. பப்பு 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 என்று அவரை கிண்டல் செய்தார்கள். மகாத்மா காந்தி சொல்லுவார், உண்மையிலேயே ஒரு தலைவனாக நீங்கள் உருவெடுக்க வேண்டும் என்றால் நான்கு கட்டங்களை நீங்கள் கடந்து செல்ல வேண்டும். முதலில் உங்களை கண்டுகொள்ள மாட்டார்கள், இரண்டாவது உங்களை ஏளனப்படுத்துவார்கள், இழிவுபடுத்துவார்கள், மூன்றாவதாக உங்களை எதிர்ப்பார்கள், நாலாவது நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இன்றைக்கு மூன்றாவது கட்டத்தில் ராகுல் காந்தி இருக்கிறார். கடந்த பத்தாண்டுகளில் அவர் எவ்வளவு தூரம் இந்த பிஜேபி ஏகடியம் செய்தது, இழிவுபடுத்தியது, சங்கப்பரிவார் கும்பல் எந்த அளவுக்கு இழி சொற்களால் அவரை விமர்சித்தது என்பதை நாம் நன்கு அறிவோம். ஒரு மனிதனை நாம் எதிர்க்கலாம், கடுமையாக எதிர்க்கலாம், ஆனால் இழிவுபடுத்தக்கூடாது. இந்த இழிவுபடுத்தலை தான் பிஜேபி செய்தது. இன்றைக்கு அவர் எதிர்க்கட்சி தலைவராக வந்து அமர்ந்து தன்னுடைய முதல் எதிர்க்கட்சி தலைவராக முதல் உரையிலேயே, அதாவது நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரை மீதான நன்றிக்கு தெரிவிக்கும் தீர்மானத்தில் பேசும்பொழுது மிக அழகாக மோடியை, பாஜகவை, ஆர்எஸ்எஸ்ஐ தோல் உரித்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், பயாலாஜிக்கலாக நாங்கள் எல்லாம் பிறந்தோம். ஏன்னா மோடியோட அந்த ஸ்பீச் இருக்கு இல்லையா, நான் பயாலாஜிக்கலாக பிறந்தேன்னு நினச்சிட்டு இருந்தேன், அப்புறம் தான் தெரிந்தது நான் வந்து பரமாத்மாவின் உடன் பேசி கொண்டிருக்கிறேன் என்று. அந்த வாசகத்தை சொல்லியது என்பது மிக அற்புதமான ஒரு சொல்லாடல். நாங்களெல்லாம் பயாலாஜிக்கலாக பிறந்தோம், வாழ்ந்தோம், மரணத்தை தழுவோம் அப்படின்னு ராஜீவ் ராகுல் காந்தி பேசியிருக்கார். என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு பிறகு, என் காலத்துக்கு பிறகு இப்படி நான் நினைவு கூறப்படுவேன், என் மரணத்திற்கு பிறகு இப்படி நினைவு கூறப்படுவேன், இந்த வார்த்தைகள் மோடி வாயிலிருந்து என்றாவது வந்திருக்கிறதா கடந்த பத்தாண்டுகளில்? எந்த ஒரு தலைவன் தன்னுடைய மரணத்தை பற்றி பேச மறுக்கிறானோ அவன் அது குறித்து அஞ்சுகிறான், அவன் கோழையாக இருக்கிறான், அந்த உண்மையை எதிர்கொள்ள. ஏன்னா வாழ்க்கையின் ஒரே நிரந்தரமான உண்மை மரணம் தான், மற்றதெல்லாம் பொய். எல்லா தலைவர்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேசப்பிதா மகாத்மா காந்தியிலிருந்து, ஜவஹர்லால் நேருவிலிருந்து, இந்திரா காந்தியிலிருந்து, ஏன் நம்முடைய ஆயிரம் விமர்சனங்களை நாம் செய்தால் செய்திருந்தாலும் நானே செய்திருக்கிறேன், அவர் மீது வழக்குகளை போட்டிருக்கிறார். நம்முடைய ஜெயலலிதா அவர்கள் கூட மரணிப்பதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பு ஐநூறு எனக்கு பிறகும் ஐநூறு ஆண்டுகள் அதிமுக இருக்கும்னார். அந்த எனக்கு பிறகுன்ற வார்த்தை ஒரு தலைவன் வாயிலிருந்து என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் அவன் ஒரு மெச்சூர்டு லீடர்னு அர்த்தம். இன்னைக்கு வந்து வயதில் மோடியை விட கிட்டத்தட்ட இருபது வயது சிறியவராக இருந்தாலும் ராகுல் காந்தி வாயிலிருந்து நாங்கள் பயாலாஜிக்கலாக பிறந்தோம், போராடுகிறோம், எங்களுக்கு அதிகாரம் முக்கியமில்லை, நாங்கள் வாழ்கிறோம், மரணத்தை தழுவோம் அப்படின்லாம் அவர் பேசுகிறாருன்றது வந்து வாழ்க்கையோட யதார்த்தத்தை, நிரந்தர உண்மையை, நிலையாமையை பேசக்கூடியவன் தான் ஒரு அற்புதமான தலைவன். இன்றைக்கு ஒரு மிக அற்புதமான தலைவராக ராகுல் காந்தி முகிழ்த்திருக்கிறார் என்பதுதான் இன்றைக்கு அவருடைய உரை மீ உரையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய உண்மையான செய்தி என்று நான் அவதானிக்கிறேன்.
இல்லை, அவரு இந்துத்துவ சக்திகள் செய்யற விஷயங்கள் குறித்தெல்லாம் பேசினாரு. நிறைய கடவுள் படங்கள் எல்லாம் காமிச்சாரு, எல்லா கடவுள் படங்களையும் காமிச்சாரு. அகிம்சை தான் வந்து நம்ம நாட்டை கட்டமைச்சிருக்கு, அதுதான் நம்ம கோட்பாடு, அதெல்லாம் சொல்லி பேசும்போது பிரதமர் நரேந்திர மோடி இந்துக்களை வன்முறையாளர்களாக ராகுல் காந்தி சித்தரிக்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சார். அதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான, உண்மைக்கு மாறான, தான் வகிக்கக்கூடிய பிரதமர் பதவிக்கு தான் கிஞ்சித்தும் தகுதியற்றவன் என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கக்கூடிய மோடியின் பேச்சு அது. எந்த இடத்திலும் ராகுல் காந்தி தன்னுடைய பேச்சில் இந்துக்களை வன்முறையா வன்முறையாளர்கள் என்று சித்தரிக்கவே இல்லை. சிவன் படத்தை கையில் வைத்துக்கொண்டு கூட அவர் வந்து இடது கையில் தான் சூலாயுதம், வலது கையில் இருக்கக்கூடிய அந்த தர்மத்தை, அந்த அடைக்கலத்தை, அந்த அன்பை தான் அவர் வந்து போதிக்கிறார். நீங்கள் ஒன்றும் இந்து மதத்திற்கு மொத்த குத்தகைதாரர்கள் அல்ல என்று மோடியை, பாஜகவை, ஆர்எஸ்எஸ்ஸை அவர் விழிக்கிறார். அது உண்மை. உண்மை சுடும். வழக்கம் போல
அந்த அந்த நரேஷன் எப்படி பாக்குறீங்க? மோடி, பிஜேபி, ஆர்எஸ்எஸ்.
எஸ், அதாவது பிஜேபியை விட மோடி வந்து பெரிய ஆளாக உயர்ந்து விட்டார், விஸ்வரூபம் எடுத்துட்டாருன்றதை அவர் வந்து கோடிட்டு காட்டுகிறார். இதுதான் மெசேஜ். இது பிஜேபிக்கே ஆபத்து. அதாவது கடந்த ரெண்டு தேர்தல்களில் பிரச்சாரம் செய்ததை விட இந்த மூன்றாவது முறை தேர்தலில் வெற்றி பெறும்போது, அது கூட முழுவதுமாக வெற்றி பெறவில்லை, இருபது சதவீத இடங்களை இழந்திருக்கிறார்கள். அஃப்கோர்ஸ் மக்கள் அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த மூன்றாவது முறை பிரச்சாரத்தில் மோடி ஆர்எஸ்எஸ் பாஜகவின் விழுமியங்களுக்கு, குறிப்பாக குறிப்பாக ஆர்எஸ்எஸ் விழுமியங்களுக்கு எதிராகவே போய்விட்டார். தன்னை கடவுளின் அவதாரமாக பேசக்கூடிய ஒரு மனிதன் மிக மிக ஆபத்தானவன். அவன் அந்த கட்சிக்கும் அந்த நாட்டுக்கும் அந்த அமைப்புக்கும் மிக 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 ஆபத்தானவன். இதை ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று தான் நான் நம்புகிறேன். இன்னைக்கு இந்த ஸ்பீச்சில் சரியான பாயிண்ட், அதாவது ரா நெர்வை டச் பண்ணியிருக்கார் ராகுல் காந்தி. அவர் அவருடைய மெசேஜ் கோர் பிஜேபி ஓட் பேங்க்குக்கு போகுது. நீங்க இவருக்கு ஓட்டு போட்டீங்க எல்லாம் கரெக்டு, ஆனா இவர் வந்து என்னை போல் உங்களை போல் ஒரு பயாலாஜிக்கல் மனிதனா இல்லை, இவர் தன்னை கடவுளின் அவதாரம், கடவுளோடு பேசுகிறேன் என்கிறார். இது எவ்வளவு ஆபத்தானது. இப்படித்தான் சர்வாதிகாரிகள் முகிழ்த்திருக்கிறார்கள். அந்த வார்த்தையை சொல்லாமல் அந்த மெசேஜை பிஜேபியோட கோர் ஓட் பேங்க்குக்கு, அதாவது ஆங்கிலத்தில் சொன்னால் has taken the fight to the enemy's camp பண்ணுவாங்க. சிங்கத்தின் குகைக்குள் நின்று அவர் சிங்கத்தை எதிர்த்து போரிடுகிறார், அன்பை விதைக்கிறார். போகிற இடமெல்லாம் ராகுல் காந்தி அன்பை தான் விதைக்கிறார். இன்னைக்கு கூட அவர் வந்து அன்பை தான் விதைக்கிறார், அவர் துவேஷத்தை விதைக்கல. அவர் பிஜேபியை கூட ஆர்எஸ்எஸ் கூட அவர் வெறுக்கல. அவர் வந்து நீங்கள் செய்வது தவறுன்னு தான் சொல்றார். மாறாக பிரதமர் தான் பேச வழி அறியாமல், உண்மையை ஒப்புக்கொள்ள மனம் இல்லாமல், தன் தான் தன்னுடைய தவறுகளால் தன்னுடைய வார்த்தைகளால் தனிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம், இது ரொம்ப நாள் நீடிக்காது தன்னுடைய இந்த பிளவுவாத அரசியல், இந்த மோசடி அரசியல் என்பதை நன்கு புரிந்து கொண்ட காரணத்தால் தான் மோடி இந்துக்களை அவர் இழிவுபடுத்துகிறார் என்று அப்பட்டமான ஒரு பொய்யை, வழக்கமான ஒரு பொய்யை பேசுகிறார். ஒருபோதும் அவர் இந்துக்களை இழிவுபடுத்தவில்லை. இன்னும் சொல்லப்போனா பிஜேபியை கூட அவர் இழிவுபடுத்தல, அவர்கள் தவறைத்தான் அவர் சுட்டி காட்டுகிறார்.
அயோத்தியில நீங்க தோல்வி தழுவி இருக்கிறீங்க அப்படின்றத சுட்டி காட்டுறாரு. ஃபைசாபாத் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் அவையில் இருக்கும் போது அதை ராகுல் காந்தி சுட்டி காட்டுறதை எப்படி பாக்குறீங்க?
அற்புதமான ஒரு சொல்ல ஒரு உதாரணம் அது. ஏன்னா இந்து ராமர் கோயில் அயோத்தியில் கட்டுவது பாஜகவின் மூன்று முக்கியமான கொள்கைகளில் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆகஸ்ட் ஏப்ரல் ஆறாம் தேதி பிஜேபி ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரையில் அவர்களுடைய எல்லா பொது தேர்தல்களிலும் மக்களவைத் தேர்தலிலும் மூன்று வாக்குறுதிகளை அவர்கள் கொடுப்பார்கள். ராமர் கோயில் அயோத்தியில் முன்னூற்றி எழுபதை நீக்குவது, பொது சிவில் சட்டம். இதில் ரெண்டு அச்சீவ் பண்ணிட்டாங்க.
அப்போ அவங்களுடைய மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக கருதப்படுகிற, உண்மையிலேயே அவர்கள் பார்வையிலிருந்து பார்த்தால் உண்மையிலேயே மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலுக்கு, அதுவும் ஒரு சிவில் டிஸ்பியூட்டுக்கு அவர்கள் காலத்திலேயே வந்து ஒரு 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 வெற்றி கிடைத்திருக்கிறது. கண்டிப்பாக அது வெற்றி தான். ஆனால் அந்த இடத்தில் அவர்களுடைய வேட்பாளர் தோற்று போகிறார் என்றால் மக்கள் எந்த அளவுக்கு மத வெறியை நிராகரித்திருக்கிறார்கள் என்பதற்கு சரியான உதாரணம். ஆகவே அந்த உதாரணமும் மிக மிக ஏற்புடையது. அதாவது வந்து pointed attack, focused attack on B J P. உண்மையிலேயே வந்து இந்த ஸ்பீச் வந்து மிக மிக அற்புதமான ஒரு ஸ்பீச். அதாவது ஒவ்வொரு இந்தியனும் கொண்டாட வேண்டிய, மதச்சார்பின்மையை போற்றுகிற ஒவ்வொரு இந்தியனும், எந்த மதத்தை சேர்ந்த, எந்த ஜாதியை சேர்ந்த, எந்த இனத்தை சேர்ந்த எவனாக இருந்தாலும், ஆணோ பெண்ணோ திருநங்கையோ திருநம்பியோ, ஒவ்வொரு உயிரும் போற்றி கொண்டாட வேண்டிய பேச்சு தான் ராகுல் காந்தியின் பேச்சு.
ராகுல் காந்தி மணிப்பூரை பத்தி பேசும்போதே கொஞ்ச நேரம் மைக் ஆஃப் ஆச்சு.
அது வழக்கம் போல பிஜேபியின் சித்து விளையாட்டு. மைக் ஆஃப் பண்றதுனால இந்தியாவில் இருக்க பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்திர முடியும்னா பிஜேபி எல்லா ஸ்பீச் அப்பையும் மைக் ஆஃப் பண்ணிடுவாங்க. இது சிறுபிள்ளைத்தனமான விளையாடல். இவர்கள் மிகவும் அஞ்சுகிறார்கள் ராகுல் காந்தியை பார்த்து என்பதுதான் இது போன்ற அபத்தமான காரியங்களால் நாம் கண்டுகொள்ள வேண்டிய உண்மையாக இருக்கிறது.
பாஜகவினர் எழுந்து அவரை பேச விடாம செய்யறாங்களே கூச்சல் போட்டு.
ஆமாம், அது அவங்க எவ்வளோ பயப்படுறாங்கன்னு தெரியுதுல்ல. பேசுறதுக்கு தானே மக்கள் வந்து வாக்களித்து ராகுல் காந்தி அங்கே அனுப்பியிருக்காங்க, ஒவ்வொரு உறுப்பினரையும் அனுப்பியிருக்காங்க. அங்கே ஒன்றும் யாரும் வன்முறையை போதிக்க போகிறதில்ல, கத்தி சண்டை போட போகிறதில்ல, துப்பாக்கியால் சுட போகிறதில்ல, ஃபிசிக்கலாக அசால்ட் பண்ண போகிறதில்ல, இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேச போகிறதில்ல, எந்த ஒரு மதத்துக்கு எதிராகவும் பேச போகிறதில்ல. அன்பை ஒரு மனிதன் போதிக்கிறான். கிடைக்கிற இடங்களிலெல்லாம், தனக்கு கிடைக்கிற தளங்களிலெல்லாம், தனக்கு கிடைக்கிற மேடைகளிலெல்லாம், எல்லா ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா எல்லா பிளாட்ஃபார்ம்ஸ், தனக்கு கிடைக்கிற எல்லா பிளாட்ஃபார்ம்ஸ்லும் அவர் அன்பை மட்டுமே போதிக்கிறார். இந்திய நாடாளுமன்ற மக்களவையில் ஒரு மனிதன் அன்பை போதிக்கிறான் என்றால் அதை விட வேறு உன்னதமான ஒரு ஒரு தருணம் இன்றைய இந்தியாவில், பிளவுவாத அரசியலையே பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இன்றைய இந்தியாவில் வேறு என்ன கிடைக்கப் போகிறது?
தொடர்ச்சியா இது பாஜகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியா இருக்கும்னு சொல்லலாம் இல்லையா, நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும்?
கண்டிப்பாக இது வந்து இப்போ இந்த ரெண்டு ரெண்டு நாளில் இந்த கூட்டத்தொடர் முடிஞ்சிடும். I think நாளையோட முடியுதுன்னு நினைக்கிறேன், மூணாம் தேதியோட. அதுக்கு பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி தான் வந்து பட்ஜெட் கூட்டத்தொடர். இந்த மூணு வார காலத்துக்குள்ளே எதிர்க்கட்சி ஒற்றுமையை சிதைப்பதற்கு அல்லது எதிர்க்கட்சிகளை சீர்குலைப்பதற்கு அல்லது எதிர்க்கட்சி உறுப்பினர்களை வந்து இழிவுபடுத்துறதுக்கு, அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கு எல்லா விதமான கேவலமான காரியங்களையும் மோடி அரசு மேற்கொள்ளும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இவர்கள் அடிப்படையில் எந்த நேர்மையும் எந்த தர்மத்திற்கும் கட்டுப்படாத ஒரு பதவி மட்டுமே இலக்காக கொண்டு செயல்படக்கூடிய வரலாற்றில் காண கிடைக்காத மிக மிக அற்ப மனிதர்களாக பாஜகவினர் இருக்கிறார்கள். லாலு பிரசாத் யாதவ் எமர்ஜென்சியில் சிறைப்படுத்தப்பட்டவர். அவர் ஒரு விஷயம் அழகாக சொல்லியிருக்கார், Indira Gandhi jailed us but never abused us. Indira Gandhi எங்களை சிறையில் பிடித்து போட்டார், ஆனால் அவர் எங்களை இழிவுபடுத்தவில்லை, எங்களை கேவலமாக பேசவில்லை. ஆனால் நாளும் பொழுதும் இன்னைக்கு பிஜேபி அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது.
ஆகவே மக்கள் பிரச்சனைகளை பேசுவதற்குத்தான் இன்றைக்கு வந்து நாடாளுமன்றம் என்ற ஒன்று இருக்கிறது என்ற புரிதல் பாஜகவுக்கு வேண்டும். இப்போ நீட்டு பிரச்சனை பற்றி சபையை ஒத்தி வச்சு பேச முடியாது, வேணும்னா நீ இந்த டிபேட்லேயே பேசிக்கொள்ளும் போது இந்த பிளாட்ஃபார்ம் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. ரொம்ப வரட்டுத்தனமாக வந்து நீட்டை பற்றி தான் பேசணும். அவங்க பிஜேபி என்ன விரும்புதுன்னா, நீ வெளியில் போ, ஏதாவது ஒரு பிரச்சனையை காரணம் காமிச்சு வெளியில் போ, நாங்கள் எல்லா மசோதாவையும் அப்படியே நிறைவேற்றிக்கிறோம். எங்ககிட்ட முந்நூற்றி மூணு இருந்தப்போ நாங்கள் எவ்வளவு ஆணவமாக இருந்தோமோ அதே மாதிரி தான் இரநூத்தி நாற்பது இருக்க போய் ஆணவமாக இருப்போம்னு அவங்க சொல்கிறாங்க. பாத்தியதை மோடிக்கு தான் அதிகம், ராகுல் காந்திக்கு ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு அழகாக சொன்னார்ல, எங்களுக்கு பதவியே தேவையில்லை, உங்களுக்கு தான் அது தேவைன்னு. அப்போ இழப்பதற்கு எல்லாம் இருக்குது. முதல்ல இவங்ககிட்ட மெஜாரிட்டி கிடையாது. மக்கள் இவர்கள் வாக்களித்திருக்கிறார்களே ஒழிய சீட்டுன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு சீட்டு துண்டு விழுது. கூட்டணி கட்சியோட தான் இவங்க இருந்தாகணும். இவங்க அஞ்சு அஞ்சு வருஷம் ஓட்டுவாங்களா ஓட்ட மாட்டாங்களா நமக்கு தெரியாது. ஓட்ட மாட்டாங்கன்னா நான் சொல்ல மாட்டேன். அதற்கு அஞ்சு வருஷத்தை கடத்துவதற்கும் அஞ்சு அஞ்சு வருஷத்தை இவர்கள் வந்து பதவியை கழிப்பதற்கும் பதவியை நீடிப்பதற்கும் வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்றன. பிரச்சனை அது இல்லை, இஷ்யூ அது இல்லை. கடந்த ரெண்டு காலங்களில் ஆட்சி காலங்களில் நீங்கள் தான் தோன்றித்தனமாக ஆணவமாக ஆண்டது போல இந்த முறை ஆள முடியாது என்பதுதான் உண்மை.
பாஜகவினர் வன்முறையாளர்கள், அவர்கள் இந்துக்கள் இல்லை அப்படின்னு அந்த ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்றாரு. அதற்கு இப்ப நிர்மலா சீதாராமன் கூட ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. தன்னை இந்துக்கள் என அழைத்துக் கொள்ளும் அனைவரையும் வன்முறையாளர்கள் என ராகுல் காந்தி கூறியது கடும் கண்டனத்துக்குரியது.
விஷமத்தனமான ஒரு திரி திரிபு விளையாட்டு இது. அவர் ஒருபோதும் இந்துக்களை சொல்லவில்லை. தங்களை இந்துக்கள் என்று சொல்லிக்கொள்ளும் பாஜகவினர் வன்முறையாளர்கள் என்றார்.
ராகுலின் உரை இந்தியா கூட்டணியின் இந்துக்கள் மீதான வெறுப்பு மற்றும் விரோத உணர்வை பிரதிபலிக்கிறது. இந்தியா ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியுமே வந்து இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறத மாதிரி சொல்றாங்க.
அற் அற்ப புத்தியின் அடையாளம் நிர்மலா சீதாராமன். ராகுல் காந்தி பேசுறது வந்து தெளிவாக பிஜேபின்றது எல்லாருக்கும் தெரியும். அதை விஷமத்தனமாக நிர்மலா சீதாராமன் திசை திருப்புகிறார். இந்தியாவின் சாபக்கேடு நிர்மலா சீதாராமன். தான் ஏழாண்டு காலமாக நிதியமைச்சராக இருந்து அவர் செய்து கிழித்தது என்ன என்பது நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். விலைவாசி எவ்வளோ உயர்ந்திருக்கிறது, இன்னைக்கு வந்து மக்கள் வந்து எந்த அளவுக்கு துன்பப்படுறாங்க, இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, ஜெயிச்ச ஒரே காரணத்துக்காக மக்கள் உங்களை ஏற்றுக்கொண்டார்கள் முழுவதும் என்றெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. நிதியமைச்சருக்கு இருக்கக்கூடிய ஒரு பொறுப்புன்னு ஒன்று இருக்குது. சொல்லாத ஒன்றை சொன்னதா திரிக்கக்கூடியதுல கோயபல்ஸ் கேம்பெயினுங்க. தேசப்பிதாவை கொண்டவன் வந்து இஸ்லாமியன் ஒரு முஸ்லீம் என்று பிரச்சாரத்தை முடுக்கி விட்டவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஆர் எஸ் எஸ் காரர்கள். அன்றைக்கு லார்ட் மவுண்ட் பேட்டன் என்ற கவர்னர் ஜெனரல் அவர் வந்து அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஆல் இண்டியா ரேடியோவில் தேசப்பிதாவை கொன்றவன் ஒரு இந்து, ஒரு இந்து, ஒரு இந்து என்று திரும்ப திரும்ப சொல்ல சொன்னார். விளையாட்டு லட்சக்கணக்கில் கூட மனிதர்கள் செத்திருப்பார்கள். அந்த வெள்ளைக்காரனுக்கு இந்தியர்கள் மேல இருந்த அக்கறை கூட இந்த கொள்ளைக்காரர்களுக்கு, இந்த வெள்ளைத்தோல் கொண்ட கொள்ளைக்காரர்களுக்கு இன்றைக்கு இந்தியாவில் இல்லை என்பதற்கு சரியான உதாரணம் நிர்மலா சீதாராமன். இந்துக்கள், ஒட்டுமொத்த இந்துக்களையும் எவனாவது பேசுவானா? இது பச்சை பொய். மனசாட்சி இல்லாத, மக்களை சந்தித்து வெற்றி பெற துப்பு இல்லாத, மக்களால் நிராகரிக்கப்பட்ட நிர்மலா சீதாராமன் போன்ற அற்ப தலைவர்களுக்கு இதை விட்டால் வேறு வழி கிடையாது. இந்தியா இதனை உறுதியாக எதிர்கொள்ளும். இந்த விஷம பிரச்சாரத்தை இந்தியா கூட்டணியும் இந்தியர்களும் ஒதுக்கி தள்ளுவார்கள்.
சபாநாயகர் குறித்தான அந்த கமெண்ட் இருக்குல்ல, அது பர்சனலா இருக்குமோ அப்படின்ற சில விமர்சனங்கள் கூட வருது. அது எப்படி?
இது ஒரு நார்மல் டைம்ஸாக இருந்ததுன்னா, சராசரி காலகட்டமாக இருந்ததுன்னா, ஆளும் கட்சிக்கு குறைந்தபட்ச மனித நேயமும் அடிப்படை தர்மமும் இருந்தால் இது ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவருடைய பேச்சு தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டியது நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு அசாதாரணமான சூழ்நிலை.
இல்ல, ஒரு பிரதமருக்கு ஒரு மரியாதை நிமித்தமா ஒரு குனியலாம்,
கண்டிப்பாக நான் அதை தான் சொல்றேன், இது ஒரு சாதாரண காலகட்டம், நார்மல் டைம்ஸ் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அப்படி இருந்தால் நாம் இதனை நிச்சயமாக ஒரு தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய பேச்சு.
இல்ல பிரதமராகவே இருந்தாலும் அவரை செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு கூட.
இது எதிர் இல்லை, நான் முடிச்சிடுறேன். இது பிஜேபியில் உள்ளவர்கள் மனித நேயம் கொண்டவர்களாக, அடிப்படை மனிதாபிமானிகளாக, குறைந்தபட்ச தர்மத்தை கடைபிடிப்பவர்களாக, இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கு விசுவாசம் மிக்கவர்களாக இருந்திருப்பார்கள், இருக்கிறார்கள். ஒரு வாஜ்பாய் காலத்தில் இருக்கக்கூடிய அரசாக வாஜ்பாய் பிரதமராக இருந்திருந்து அவருக்கு இப்படி தலைவணங்கி இருந்தால் கூட நாம் அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இங்கு நடப்பது என்ன? நினைத்தே பார்க்க முடியாத அவலங்களை அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நூற்றி நாற்பத்தி மூணு எம்பிஸை சஸ்பெண்ட் பண்ணிட்டு இதை இன்னைக்கு நடைமுறை வந்திருக்க மூன்று குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்தி அந்த சட்ட திருத்தம் நூற்றறுபது ஆண்டு கால சட்டத்தை கூ தூக்கி குப்பையில போட்டுட்டு புது சட்டத்தை கொண்டு வரும்போது அதை நிறைவே அதை அதை பற்றி விவாதிப்பதற்கு எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பே கொடுக்காமல் உன்ன தாண்டா அவனையும் ஜனங்க தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்டிருக்கான். எந்த ஜனங்கள் எந்த இந்துக்கள் பிரதிநிதின்றியோ அந்த இந்துக்கள் தான் இந்த நூற்றி நாற்பத்தி மூணு எம்பிஸுக்கும் ஓட்டு போட்டான். அந்த இந்துக்கள் முகத்தில் காரி துப்புரா மாதிரி நூற்றி நாற்பத்தி மூணு பேரை தூக்கி நீ வெளியில போட்டுட்டு சபையை நடத்தின லட்சணம் தான் ஓம் பிர்லாவோட லட்சணம். இந்த ஓம் பிர்லாவுக்கு இவ்வளோ மரியாதையை ராகுல் காந்தி எதிர்கட்சிகளும் கொடுக்கறதே பெரிய விஷயம். அவங்களுக்கு அவர்கள் இறங்கி வந்தார்கள். இத்தனைக்கும் வந்து கேண்டிடேட்டை போட்டாலும் டிவிஷன் கேட்கல. டிவிஷன் கேட்டிருந்தா ஐம்பது அறுபது பேர் இவர் ஏற்று போட்டான்ற உண்மை வந்திருக்குன்றதுனால கண்ணியமாக நடந்துக்கிட்டாங்க. அவர் கரெக்டாக தான் கேட்டார். நான் இப்படி நின்று கை கொடுக்குறேன், நீ இப்படி வளைஞ்சு கேள்விக்குறியா கை கொடுக்குறியான்னு கேட்குறாரு அவர். நியாயமான கேள்வி தான். தன்னுடைய மனசாட்சியை ஓம் பிர்லா அந்தராத்மான்னு ஒரு வார்த்தை காந்திஜி சொல்வார், சுய பரிசோதனை, சத்திய சோதனை, தன்னைத்தானே மிக உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய சபாநாயகர் ஓம் பிர்லா சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அதற்கான அறைகூவல் தான் ராகுல் காந்தியின் இந்த பேச்சு. இதை அவதூறாகவோ இழிவுபடுத்துவதாகவோ நினைத்து கொண்டால் அவர்கள் திருந்த போவதில்லை என்றுதான் அர்த்தம்.
என் மீது எவ்வளவு தாக்குதல், அதாவது பதவியை பறிச்சு ராகுல் காந்தி பதவியை பறிச்சிருக்கிறாங்க, அவர் வீட்டை காலி பண்ண சொன்னாங்க, எத்தனையோ வழக்குகள், இதெல்லாம் கடந்து இன்னைக்கு ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துல நின்று பேசுறாரு. அவர் நின்ன ரெண்டு தொகுதியிலுமே அவர் ஜெயிச்சிருக்கிறாரு. அடுத்த கட்ட ஏற்றத்துக்கு ராகுல் காந்தி போறாருன்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமாக நான் தான் சொல்றேனே, ஒரு தலைவராக முகிழ்த்து கொண்டிருக்கிறார் ராகுல் காந்தி. நாம் பத்து வருஷத்துல நம்ம பார்த்தது, நான் மறுபடியும் சொல்றேன், மிக அழகான வர்ணனை என்பது உண்மையிலேயே ஒரு மனிதன் ஒரு உயர்ந்த லட்சியத்துக்காக போராடக்கூடிய மனிதன் எப்பொழுது வெற்றி பெறுவான், அவன் எப்பொழுது தலைவனாக முகிழ்ப்பான் என்பதற்கு சரியான உதாரணம் மகாத்மா காந்தி சொன்ன அந்த நான்கு படிம நிலைகள். முதலில் உங்களை கண்டுகொள்ளவே மாட்டார்கள், உங்களை ஒதுக்கி தள்ளுவார்கள். ரெண்டாவது, உங்களை இழிவுபடுத்துவார்கள், பப்பு பப்பு பப்பு. மூன்றாவது, உங்களை கடுமையாக எதிர்ப்பார்கள். மூன்றாவது மூன்றாவது உங்களை கடுமையாக எதிர்ப்பார்கள். இன்னைக்கு நடக்குது, தேச துரோகி இந்து துரோகின்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கலாம். அது நாலாவது, நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இன்னைக்கு மூணாவது கட்டத்தில் இருக்கார் ராகுல் காந்தி. நாலாவது கட்டத்தை அவர் கண்டிப்பாக எட்டி பிடிப்பார். நான் சொல்றேன், அதாவது வந்து ராகுல் காந்தியின், ஒருவேளை ராகுல் காந்தி தோற்று போனால் அது இந்தியாவின் தோல்வி, ராகுல் காந்தியின் தோல்வி அல்ல. அவர் மிக துல்லியமாக மிக அற்புதமாக இந்தியாவை அரசியலை புரிந்து கொண்டிருக்கிறார். அப்படிதான் நான் இன்னைக்கு இருக்க ஸ்பீச்ல இருந்ததை பார்க்குறேன்.
ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் இப்ப எங்க ராமர் கோயில் கட்டினாங்களோ அந்த அயோத்தி இருக்கிற நாடாளுமன்ற தொகுதியில அவங்க தோல்வியை சந்திச்சாங்க. பிரதமர் நரேந்திர மோடியை வந்து ஜெய் ஜெகநாத் அதெல்லாம் சொன்னாரு. ஆனாலும் இந்த இந்துத்துவ பாலிடிக்ஸ் தான் அவங்க மீண்டும் மீண்டும் பேசுறாங்க இல்லையா?
அது ஒண்ணுதாங்க அவங்களோட யூஎஸ்பி. தன்னுடைய பத்தாண்டு கால சாதனையை சொல்லி மோடி ஓட்டு கேட்டாரா, அல்லது வந்து ஏன் ராமர் கோயில் கட்டினதை கூட அவர் சொல்லி ஓட்டு கேட்கல? இப்போ ராமர் கோயிலை கூட கைவிட்டுட்டாருங்க. ஃபைசாபாத்தில் பிஜேபி தோத்தோன்னா ஜெய் ஜெகநாத்ன்றாரு. தனக்கு ஒன்று கைக்கூடி வரலன்னா தான் லட்சியமாக இருந்தாலும் தூக்கி போட்டுருவார் அவர். ஜெய் ஜெகநாத்னு அவர் வாயிலேருந்து ஏன் வருது? ஏன்னா ஃபைசாபாத்தில் இவங்க தோத்துருக்காங்க, அயோத்தியை உள்ளடக்கிய அந்த தொகுதியில். இது பத்து வருஷ சாதனையை சொல்லாமல் முஸ்லிம்ஸ் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பை, ஒரு பிரதமர் என்கின்ற பதவிக்குரிய மரியாதை கிஞ்சித்து இல்லாமல் எந்த அளவுக்கு அவர் இறங்கி போனாருன்றதை நம்ம இன்னொரு முறை இங்கே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையா. சொல்லி சொல்லி வாய் கூசி போச்சு. அவ்வளவு கீழ்த்தரமாக நடந்து கொண்ட ஒரு பிரதமர் இன்னைக்கு ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர் பேசும்போது அவர் தெளிவாக சொல்றாரு, பிஜேபி இந்துக்களோட மொத்த பிரதிநிதி நீங்க கிடையாது அப்படின்னும் போது அவர் இந்துக்களை இழிவுபடுத்துறாரு. உடனே அம்மையார் நிர்மலா சீதாராமன் சொல்றாங்கல்ல, நீங்க வந்து இந்துக்களை இழிவுபடுத்திட்டாரு, இந்தியா கூட்டணி இந்துக்களை இழிவுபடுத்தி, இது வந்து அற்பர்களின் புத்தி. இது அது எப்போ ராவர்த்தன் இழிவுபடுத்துவான்? பெரும்பாலான ஓட்டு அவங்ககிட்ட தான் இருக்கு. உண்மையிலேயே ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்ல எவனுமே இந்து மதத்தை தொட முடியாது. தெரிஞ்சே பொய், பச்சை பொய், எடுபடாது. இனிமே மக்கள்கிட்ட எடுபடாது. இனிமே வந்து பிஜேபியோட இந்த வெற்றி, இந்த பி இந்த மதவெறி என்பதற்கு இறங்கு முகம் தானே ஒழிய ஏறுமுகம் கிடையாது.
மணிப்பூர், நீட், அக்னிவீர் இப்படி எல்லாத்தையும் பட்டியல் போட்டு சொல்றாரு, பேசினாரு.
பேசினாரு.
இப்ப இதுல ஏதாவது மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கா?
அது கூட்டணி கட்சிகளும் கொடுக்கக்கூடிய நிர்பந்தத்தை பொறுத்தது. இப்போ for example you take Agniveer. Agniveer வந்து இந்தியாவில் வந்து பல மாநிலங்களில் ஏற்கனவே பிரச்சனையாக இருக்குது. ஹரியானாவில் பிஜேபி தோத்தது காரணம் அஞ்சுக்கு அஞ்சு பத்து சீட்டில் அஞ்சு சீட்டு தோத்தது காரணம் அக்னிவீர். கிழக்கு உத்தரப்பிரதேசத்தில் தோத்தது காரணம் அக்னிவீர். ஆனால் அன்பார்ச்சுனேட்லி பீகாரில் வந்து வெற்றி பெற்றிருக்க வேண்டியவர்கள் சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் தோத்துருக்காங்க. பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது அக்னிவீர் வந்து பீகாரில் இருக்கிற இளைஞர்கள் தான். அதில் ஜனதாதள் யுனைடெட் நிதிஷ்குமார் மோடியை ஆதரிக்கக்கூடிய பன்னெண்டு எம்பிக்களை வைத்திருக்கக்கூடிய அந்த கட்சி எந்த லெவலுக்கு இதை முன்னிலைப்படுத்த போகுது நமக்கு தெரியல. அவங்க ரொம்ப உறுதியாக அக்னிவீரில் இருந்தாங்கன்னா வரும் நாட்களில் இன்னும் பல மாநிலங்களில் தோல்வியை தழுவார்கள். ஆனால் மோடி எதுக்குமே இறங்கி வர மாட்டாருன்றது உண்மைதான். விவசாயிகள் போராட்டத்தில் மட்டும் இறங்கி வந்தார். அக்னிவீர் மாதிரியான ஸ்கீமில் வந்து அவங்க வந்து ரொம்ப ஒரு ப்ரெஸ்டீஜ் பார்க்கறதுவாங்க, ரொம்ப ஒரு தற்பெருமை பார்த்தாங்கன்னா மேலும் மேலும் தோல்வியைத்தான் தழுவார்கள். மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்டில் இந்த ஆண்டு இறுதியில் தேர்தல், ஜம்மு காஷ்மீரில் இந்த மூணு மாநிலத்தில் கன்ஃபார்ம். அக்னிவீரில் வந்து இவங்க மாற்றத்தை கொண்டு வர்றேன்னா அங்கேயும் தோல்வியை தழுவார்கள். I think இந்த மூணு ஸ்டேட்டில் பிஜேபி வரும் அந்த ஆறு மாதங்களுக்குள்ள நடக்கக்கூடிய மூன்று மாநிலங்களில் தேர்தல்களில் தோல்வி ஒரு வேளை தழுவினால் நிச்சயம் அது பிஜேபிக்கு மிக மோசமான இறங்கு முகமாக இருக்கும். அக்னிவீரில் வந்து மாற்றங்கள் வருவதற்கு நம்ம வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்ல முடியாது. இது வந்து உள்ளுக்குள்ள கூட்டணி கட்சிகள் என்ன நிர்பந்தத்தை கொடுக்க போறாங்க, ஆர்எஸ்எஸ் என்ன நிர்பந்தத்தை கொடுக்க போறது, இதை பொறுத்த விஷயம். மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத்தே ஸ்பீச்சில் சொன்னார், ஒரு வருஷமா அங்கே பத்தி எரியுது, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு. அதுக்கு பிறகு இந்த கவர்மெண்ட் திருந்தறதா தெரியல. இத்தனைக்கும் அங்கே ரெண்டு பேர் பிஜேபிக்கு எதிராக ரெண்டு நின்னவங்க தான் ரெண்டு பேர் ஜெயிச்சிருக்காங்க. இவங்க இதை ரொம்ப நாள் இந்த இந்த பிரச்சனைகளை வந்து டினையல் மோடில் இருக்கவே முடியாது. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து இவங்களுக்கு இது வந்து மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்தே தான் தீரும். ஏதாவது மாற்றங்கள் அடுத்த ஓராண்டுக்குள் ராகுல் காந்தி பேசுகிற இந்த விஷயங்கள்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் என்று நாம் நம்பலாம் தான் எனக்கு தோணுது.
நன்றி சார், நன்றி. நேரத்துக்கு முக்கியம்.